ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி விடுதலை பார்ட் டூ அந்த படத்தோட ரிவ்யூ பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தோட டைரக்டர் வெற்றிமாறன். இந்த படத்தில் சூரி, விஜய் சேதுபதி இப்படி எக்கச்சக்கமான நல்ல நல்ல ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. Viduthalai part one some years back வந்துச்சு. ரொம்பவே ஒரு பாசிட்டிவான reviews from critics as well as the audience வந்துச்சு. ஸோ அந்த படத்துக்கான சீக்வல் எப்படி இருந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் விலாவரியாக பார்க்கலாம். இந்த படத்தில் நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாசிட்டிவ்ஸ் நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். விடுதலை பார்ட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் நம்ம நினச்சிட்ருப்போம் இது ஒரு அண்டர் டாக் ஸ்டோரி அப்படின்ட்டு. ஏன்னா அது த்ரூ the film வந்து சூரி எப்படி வராரு, கீழேருந்து எப்படி மேலே வராரு, அவரை எப்படி அமுக்குறாங்க, அவருக்கு என்னென்ன இன்னல்கள்லாம் அந்த போலீஸ் கேம்பில் நடக்குது, இது எல்லாமே நம்ம பார்க்குறோம். நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்போம் அப்படின்னா, இது சூரி பற்றின கதையாக தான் த்ரூ the film run ஆகும். சீக்வலில் கூட சூரிக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு எண்டிங் கிடைக்கும், சூரி இதை அச்சீவ் பண்ணுவார், அவரை அமுக்க நினச்ச எல்லாரையும் அகெயின்ஸ்டாக ரைஸ் ஆகி பெரிய லெவலில் ஏதாவது ஒன்று பண்ணுவார் அப்படின்னு நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருப்போம். இதுதான் ஒரு ஸ்டீரியோடிப்பிக்கல் எவ்ரி ஒரு அண்டர் டாக் ஸ்டோரி நான் சொல்வேன். ஆனால் இந்த படம் அப்படி கிடையாது. இன்னொரு விதத்தில் எப்படி யோசிச்சிருப்போம் அப்படின்னா, விஜய் சேதுபதினு ஒருத்தர் வராரு, அவர் ஒரு போராளி. ஸோ அவருக்கு ஒரு ஆரிஜின் ஸ்டோரி, அவர் எப்படி ரைஸ் ஆகிறாரு, எப்படி எல்லாரையும் கொலை பண்ணுறாரு, அவரோட ஐடியாலஜி எப்படி அவர் காட்டுறாரு, ஸோ இதுதான் அந்த படத்தோட கதையா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஹீரோன்றது ஐடியாலஜி மட்டும்தான். நீங்கள் பார்ட் ஒன்னையும் பார்ட் டூவையும் சேர்த்து பார்த்தா கூட ஒரு கொஹரண்ட்டாக இது ஒரு ஐடியாலஜி ட்ரிவன் ஸ்டோரியாக தான் இருக்கும். அதை எந்தளவுக்கு எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்கன்றதுல ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தில் நிறைய ஐடியாலஜிஸ் பேசுகிறாங்க. கம்யூனிசம்னா என்ன, கேபிட்டலிசம்னா என்ன, டெமோக்ரஸினா என்ன அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான விஷயங்களை நம்மக்கிட்ட பேச நினைக்கிறாங்க. இது பற்றின ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறவங்களுக்கு இந்த படம் ரொம்ப என்ஜாயபிளாக இருக்கும். பாலிடிக்ஸ் அப்படின்றது முதல்ல என்னென்னா, அது ஒரு லெஃப்ட் விங்கோ ரைட் விங்கோன்றது மட்டும் கிடையாது, அது ஒரு ஸ்பெக்ட்ரம். எப்படி செக்ஷுவாலிட்டி அப்படின்றது ஒரு ஸ்பெக்ட்ரம்னு சொல்கிறாங்களோ, பாலிடிக்ஸ்ன்றது ஒரு ஸ்பெக்ட்ரம். ஒரு விஷயங்களில் லெஃப்ட் விங்கோட அப்ரோச் நல்லாயிருக்கும், சில விஷயங்களில் ரைட் விங்கோட அப்ரோச் நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் ரைட்டு, இதுதான் தவறு அப்படின்னு நம்ம கிளியர் கட்டாக எதையுமே சொல்ல முடியாது சில விஷயங்களில். அதுதான் இதோட ஒரு காம்ப்ளிகேட்டட் ஸ்டோரி லைன். இந்த விஷயத்தை அடிப்படையாக வச்சு தான் இந்த ஃபிலிம் ரன் ஆகுது. இந்த பொலிட்டிக்கல் ஸ்பெக்ட்ரம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அதை பற்றி நம்ம கொஞ்சம் கிளியராக பார்க்கலாம். இப்போ இந்த விஜய் சேதுபதியை வச்சு நான் ஒரு கம்பேரிசன் சொல்கிறேன். விஜய் சேதுபதி நம்மளை மாதிரி ஒரு நார்மலான ஒரு ஹியூமனாக தான் இருக்கார். படத்தில் ஒரு டீச்சராக இருக்கார். அவர் எல்லாரையும் ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணுறாரு. ஆனால் சொசைட்டியில் இருக்கிற நிறைய பிரச்சனைகளை அவரால் தடுக்க முடியல, அதை எதிர்த்து நிற்கவும் முடியல. அதுக்கு சட்டம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பண்ணுறாரு. அது ஒரு பெரிய பிரச்சனையில் போய் முடியுது. ஸோ அதுக்கப்புறம் அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போது வந்து கம்யூனிசம் அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தை நோக்கி பயணிக்கிறாரு. அந்த பயணம் அவரை நிறைய விதங்களில் மாறுபாடுக்கு உண்டாக்குது.
அதுக்கப்புறம் ஒரு பாயிண்டில் ரியலைஸ் பண்ணுறாரு, நம்ம நேர்மையான வழியில் அறவழியில் போராடினா இங்கே எதுவுமே கிடைக்காது, வன்முறையால் தான் நம்ம போராட்டத்தை ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவர் வன்முறையை கையெடுக்கிறாரு. கத்தி எடுத்தவனுக்கு கத்தியில் தான் சாவு அப்படின்னு சொல்கிற மாதிரி வன்முறையினால் அவர் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண நேரிடுது. ஸோ கிளியர் கட்டாக இதுதான் சொல்யூஷன் அதுதான் சொல்யூஷன் அப்படின்னு நம்மளால் ஷியோராக சில விஷயங்களை சொல்ல முடியாது. ஸோ வன்முறை எடுக்கிற அவர் ஒரு பாயிண்டில் கன்ஃபியூஸ் ஆகிறாரு. நம்ம எந்த வழியில் பயணித்தா அது கரெக்டாக இருக்கும், பெரிய லெவலில் ஆபத்தை நமக்கும் பப்ளிக்கும் க்ரியேட் பண்ணாது அப்படின்னு பல விதங்களில் அவர் த்ரூ the film analyse பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சரியான ஒரு போராளியோ சரியான சித்தாந்தவாதியாவோ அவர் அவர் எதுக்குமே கிளைம் பண்ணிக்கல. அவர் த்ரூ the film அவரை அனலைஸ் பண்ணிகிட்டே இருக்கார். நம்மளுமே இப்படி தானே, ஒரு பாயிண்டில் இந்த விஷயம் கரெக்டாக பட்டிருக்கும், ஆனால் ஓவர் the time நம்ம நிறைய சேஞ்சஸ்க்குள்ளாக இருப்போம், அப்போ அந்த விஷயம் வேறு மாதிரி பட்டிருக்கும். ஸோ அவர் இனிஷியலாக நினச்ச விஷயங்கள் ரொம்ப தவறாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அதை மாற்ற ட்ரை பண்ணியிருக்காரு. அதை மாற்ற முடியாது இமீடியட்டாக நினச்ச உடனே திரும்ப பழைய மெத்தடுக்கு போயிருக்காரு, திரும்ப ஃபார்வர்டுக்கு போகிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆர்க் வந்து நம்ம ஊர் சைட்லேருந்து ஒரு ஃபிலிம் இந்த மாதிரி ஒரு ஐடியாலஜி பேஸ் பண்ணி வர்றது ரொம்ப ரேர். ஸோ அந்த ஆஸ்பெக்ட் எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுதான் சொல்லப்போனால் என்னை ரொம்பவே எங்கேஜும் பண்ணுச்சு இந்த ஃபிலிமில். இதை தாண்டி நம்ம என்ன நினச்சிட்டு இருப்போம், நம்ம உழைச்சா முன்னேறிடலாம், நம்ம ஹார்ட் ஒர்க் மட்டும் போட்டால் போதும், நம்மளுக்கு ரெக்கக்னேஷன் கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அது கரெக்டு தான், அது தப்பு கிடையாது. ஆனால் அதை தாண்டி ஒரு பெரிய கேம் நம்மளை சுற்றி நடந்துகிட்ருக்கு. அதை பற்றின ஒரு அவேர்னஸ் நம்மளுக்கு கிடைக்கணும். இன்கேஸ் நம்மளுக்கு கிடச்சதுன்னா நம்ம அப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுவோம், நம்ம அந்த ரேஸில் கலந்துப்போமா, இல்லை அந்த ரேஸை விட்டு வெளியே வருவோமா, இல்லை அந்த ரேஸே வேணான்னு சொல்லி ஒழிக்க நினைப்போமா அப்படின்றது தான் சூரியோட ஆர்க். சூரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தாலே தெரியும், ரொம்ப ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் யங் டேலண்ட்டு. ஆனால் ரியாலிட்டி ஒரு பாயிண்டில் அவர் ஹிட் ஆனதுக்கப்புறம் அவர் அவரே அனலைஸ் பண்ணுறாரு, அவர் அவரே ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறாரு. நம்ம பண்ணுறது கரெக்டாக, நம்ம எந்த பக்கம் போகணும், உண்மையிலே இங்கே எது கரெக்டு எது இங்கே தப்பு, இப்படி நிறைய சிந்தனைகள் அவருக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அந்த சூரியோட ஆர்க் எனக்கு எப்படி ஹிட் ஆச்சுன்னா, லோக்கி இது போன்ற டைம் ட்ராவல் ஃபிலிம்ஸ், யூனிவர்ஸில் நம்ம மட்டும் கிடையாது, மல்டிவர்ஸ் கான்செப்ட், இந்த மாதிரி ஒரு சைஃபைலாம் எப்படி இருக்கும், ஒரு அந்த அப்ரோச்சில் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் லோக்கி சீரியஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே நம்ம எது உண்மை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோமோ அது உண்மையே கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய லெவல் த்ரெட்டை அவர் ரியலைஸ் பண்ணுறாரு. அது ஒரு நிகிலிசமை நோக்கி அவரை கொண்டு போகுது. அதாவது நம்ம பண்ணுற எதுக்குமே பயன் கிடையாது, எதுக்குமே பர்பஸ் கிடையாது அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு அவர் புஷ் ஆகுறாரு. ஒரு ஸ்பாய்லர் ஒன்று சொல்கிறேன். ஒரு பாயிண்டில் இந்த சித்தாந்தங்களுக்காக தன்னையே அர்ப்பணித்த ஒரு ஆள் மரணிக்கிற போது அவரோட பாடியை உதாசீனப்படுத்துகிறாங்க. ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டை அவர் ரொம்பவே ஹிட் பண்ணுது. அதை தாண்டி கீழேருந்து ஒருத்தன் மேலே வரப்போ அவன் வந்து மேலே வந்ததுக்கப்புறம் அதே மாதிரி கஷ்டத்தை அனுபவிச்சு கீழே இருக்கிறவனை அவன் துன்புறுத்தக்கூடாது. ஆனால் அந்த ஒரு கோடையே பிரேக் பண்ணுற இன்னொரு கேரக்டரையும் அவர் பார்க்குறப்போ என்ன தான் நடக்குது அப்படின்னு ஒன்றுமே புரியாமல் ஒரு நிமிஷத்தில் குழம்பி போய் எதுவுமே வேணாம் அப்படின்ற ஒரு தனி பாதையை எடுத்து அவர் பாட்டுக்கு தனியாக போகிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபிலாசபிக்கலாக நம்மள ஒரு இன்ட்ரீக் பண்ணுற ஒரு டைப் ஆஃப் ஃபிலிம்ஸ் எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிக்கும். அந்த மாதிரி தான் இந்த விடுதலை பார்ட் டூவையும் நான் பார்க்குறேன். இதை தாண்டி படத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய காமெடி சீன்ஸ் ஒர்க் அவுட் ஆகிருக்கு. படம் ஃபுல்லாக நிறைய பேசுகிற விஜய் சேதுபதி பேச முடியாமல் ஒரு சீனில் தடுமாறுறாரு ஹீரோயின்ட்ட. அந்த சீன் ரொம்பவே ஒரு ஃபன்னியாகவும் நல்லாவும் இருந்துச்சு. சொல்லப்போனால் இல்லை ஒரு உணர்ச்சி வசமாக தண்டவாளத்தில் தலையை வச்சவனால தான் நீ பெரிய ஆளாக வந்திருக்க அப்படின்னு பேசிட்டு அடுத்த நிமிஷமே கரப்ஷனுக்காக ஒரு ஒரு அடங்கி போகிற ஒரு ஆளாக ஒருத்தர் மாறுறது, இப்படி எக்கச்சக்கமான இன்சிடென்ட்ஸ் படத்தில் வரதெல்லாம் நம்மளுக்கு ரியல் லைஃப்பை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது, தெரிஞ்சோ தெரியாமலோ. அந்த டிஸ்க்ளைமர் தான் ஒரு பெரிய ஒரு சார்காசமாக நான் பார்க்குறேன். ஓப்பனிங் சீனில் வெற்றிமாறன் அவரோட வாய்ஸில் பேசுவார், தலைவனுக்காக ஒரு கூட்டம் அவன் பின்னாடி போகுது அப்படின்னா ஒன்ஸ் தலைவன் இல்லாதப்போ அந்த கூட்டம் தானாக கலைஞ்சு போயிடும். தத்துவத்தை நோக்கி தான் முக்கால்வாசி பேர் இங்கே பயணிக்கிறாங்க. தத்துவத்தை நோக்கி போகாத எந்த கூட்டமும் ரொம்ப நாள் நீடிக்காது. இப்படி எக்கச்சக்கமான ஃபென்டாஸ்டிக் கருத்துக்கள் இந்த படம் த்ரூ அவுட் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ஒரு படம் வந்து ஒரு ஷாலோவான பாலிடிக்ஸ் பேசுது. அதாவது இப்போது ஜென்டில்மேன் எடுத்துக்கோங்க, ஜென்டில்மேன் ஆர் ஈவன் முதல்வன், கத்தி, இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு ஷாலோவான பாலிடிக்ஸ் பேசுது. ஒரு உன்னிப்பான அரசியல் பேசாத படங்களை மக்கள் ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க, கனெக்ட் ஆகிப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஃபிலிம்ஸ் ரொம்பவே ஒரு காம்ப்ளிகேட்டடான ஃபிலிம்ஸ். லைக் நம்ம ரியாலிட்டியை நீங்கள் எடுத்துக்கோங்களேன், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எடுத்துக்கோங்க, உங்கள் ஃபேமிலி சர்க்கிளோட எடுத்துக்கோங்க, இது எதுவுமே வந்து ஒரு சிம்பிளாக டிஃபைன் பண்ணுற மாதிரி இருக்காது. இல்லை ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். உங்கள் ரொமான்டிக் லைஃபாக இருக்கலாம், எதுனாலும் சரி. அதாவது இது பிடிக்கும், இது நல்லது, இது கெட்டதுன்னு நீங்கள் ஈஸியாக ஒருத்தவங்க சொல்லவே முடியாது. ஒரு பர்சன் ஃபுல்லாக நல்லவனும் சொல்ல முடியாது, கெட்டவனும் சொல்ல முடியாது. இங்கே எல்லாமே ஒரு மிக்ஸ்டாக ஒரு காம்ப்ளிகேட்டடாக இருக்கிறப்போ ஒரே ஒரு லேயரில் ஒரே ஒரு டோனில் போகிற ஃபிலிம்ஸ் இங்கே ஈஸியாக ஒர்க் அவுட் ஆகும். இந்த மாதிரி காம்ப்ளிகேட்டடாக ஒரு ஐடியாலஜி பேசுகிற படம் முக்கால்வாசி டைம் ஒர்க் அவுட் ஆகாது, அது கனெக்டும் ஆகாது. ஸோ அந்த ப்ராப்ளம் இந்த படத்தில் இருக்குது. இதை தாண்டி மக்கள் பரவலாக சொல்கிற அந்த கட் இஷ்யூஸ், எடிட்டிங்கில் வந்த பிரச்சனைகள், வாய்ஸ் ஓவர், இதெல்லாமே ஒரு சில இடத்துல அநாயகமாக இருந்தாலும் எனக்கு இது ஓவராலாக ஒரு பெரிய குறையாக படலை. ஏன்னா நான் அதை தாண்டி நான் இந்த படம் பார்க்கறதுக்கு மெயினாக போனதுக்கு காரணம் அதோட ஃபில்மோட குவாலிட்டி பார்க்கறதுக்காக நான் போகல, இது சொல்கிற மெசேஜுக்காக தான் நான் போனேன். இப்படி யாராவது போனாங்கன்னா அந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். பட் நீங்கள் கிராஃப்ட் தான் மெயின், கிராஃப்ட் தான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜேம்ஸ் கேமரான் படங்கள், இந்த மாதிரி படங்கள் நீங்கள் வீட்டில் உட்காந்து பார்க்கலாம் ஜாலியாக. ஜோக்ஸ் அப்பார்ட், ஆனால் வெற்றிமாறனோட ஸ்டாண்டர்டில் இந்த ஃபிலிம் இல்லைன்றது உண்மை தான். ஏன்னா மேக்கிங் வைஸ் சரி கொஞ்சம் ரஷ்டாக தான் இருந்துச்சு, நிறைய சீன் எல்லாம் வாய்ஸ் ஓவர்லேயே நிறைய ரெடி பண்ணி இந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஸ்டில் இந்த படத்தோட பர்பஸ் அவரோட கிராஃப்டை காட்டுறதுக்கு கிடையாது. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எக்ஸிக்யூஷனில் பிரச்சனைகள் இருந்தாலுமே படத்தை நம்ம அப்படி தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். இந்த அப்யூசல் டுவர்ட்ஸ் வெற்றிமாறன் எனக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னா, படம் ஃபுல்லாக எக்கச்சக்கமான தத்துவங்கள் பேசி தன்னோட லைஃபையே மக்களுக்காக அர்ப்பணித்த ஒரு ஆள் செத்ததுக்கப்புறம் அவர் பாடி எப்படி தூக்கி போகிறாங்க அந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. படம் ஃபுல்லாக இவ்வளோ ஐடியாலஜிஸை தன்னோட விஷன்ஸ் எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ண நினச்ச அவரை எடிட்டிங் சரியில்லை, வாய்ஸ் ஓவர் சரியில்லைன்னு சொ போட்டு அடிக்கிறோம்ல. ஸோ இதெல்லாம் தாண்டி சூரியோட கேரக்டரை நோக்கி வர சில கிரிட்டிசிசம்ஸ் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
ஐயா அஃப்கோர்ஸ் ஃபஸ்ட் பார்ட்டில் ஃபுல்லாக அவரை பற்றி தான் இருந்துச்சு. பட் ஆனால் அது மட்டுமே படம் கிடையாதுன்றதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்க்குறேன் சூரி அப்படின்னா, சூரியன்ற கேரக்டர் நம்மள ஒருத்தர், நம்ம வந்து இந்த படத்துக்கு ஒரு ஸ்பெக்டேட்டர். அதே மாதிரி சூரியும் ஒரு ஸ்பெக்டேட்டர். அதாவது ஒரு அவுட் சைட் வேர்ல்டில் நம்மளை மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு இருக்கிற ஒரு பர்சன் தான் அந்த குமரேசன்ற கேரக்டர். அவர் வந்து ஒரு ரியாலிட்டியை வந்து ஃபேஸ் பண்ணுறாரு ஒரு பாயிண்டில். நம்மளும் அதே மாதிரி ஃபேஸ் பண்ணுறோம். நம்மளோட ஒரு ரெசம்பிளன்ஸாக தான் சூரி இந்த படம் ஃபுல்லாக நம்மளுக்கு இருக்கார். நம்ம எப்படி விஜய் சேதுபதி பார்த்து அவரோட தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு ரியாலிட்டி என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அதே மாதிரி குமரேசனும் ரியலைஸ் பண்ணுறாரு. நம்ம எப்படி ரியாக்ட் பண்ண போகிறோன்றது நம்ம கையில் இருக்குது. அதே மாதிரி குமரேசன் எப்படி ரியாக்ட் பண்ணுறாரு அப்படின்றது அவர் கையில் இருக்குது. By the end of the film நம்மளுக்கு ஒரு ரியாலிட்டி ஹிட் ஆகுதுல்ல, எது கரெக்டு எது தப்பு அதெல்லாம் தாண்டி எந்த பயணத்தை நோக்கி நம்ம போகணும் அப்படின்னு நம்ம ரியலைஸ் பண்ணுறோம்ல, அதே மாதிரி தான் குமரேசனும் ரியலைஸ் பண்ணுறாரு. ஸோ இந்த படத்தோட ஹோல் பர்பஸே அந்த குமரேசனை இங்கே கொண்டு வர்றது தானே தவிர அவர் போய் அவார்டு வாங்குறதோ அவர் சாதிச்சு ஒரு ஒரு ஐஜியாவோ என்னமோ ஆகிறதுலாம் அந்த படத்தோட கதை கிடையாது. அப்படி நினச்சிங்கன்னா அது நம்மளோட மிஸ்டேக் தான். ஸோ நான் அப்படி தான் ஃபீல் பண்ணுறேன். அந்த பர்பஸை அவர் கரெக்டாக பண்ணிட்டு போயிட்டார். வரலாறுகள் எப்படி எழுதப்படுது, தத்துவங்கள் எப்படி நிலைச்சு நிற்குது, இப்படி எக்கச்சக்கமான விஷயங்களை போகிற போக்கில் அசால்ட்டாக சொல்லிட்டு போயிட்டே இருக்கார் வெற்றிமாறன். அதாவது கம்யூனிசம் தான் கரெக்டான பாத்வே, டெமோக்ரஸி தான் கரெக்டான பாத்வே இப்படின்லாம் எங்கேயுமே அவர் ப்ரீச் பண்ண மாதிரி எனக்கு கடைசியாக தெரியல. அல்டிமேட்லி சொல்கிறேன், அதாவது விஜய் சேதுபதியோட அந்த ஃபைனல் ஃபார்ம் ஃப்ரீஸா மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அந்த ஃபைனல் ஃபார்மில் அவர் என்ன ரியலைஸ் பண்ணுறாருன்னா, டெமோக்ரஸியோட ஒரு எண்ட் ஸ்டேஜ், அதாவது எல்லா பீப்புளும் ஒரு ப்ராப்பரான அவேர்னஸ், ஒரு பொலிட்டிக்கல் அவேர்னஸ், சோஷியல் அவேர்னஸ் இருக்கணும். அந்த ஸ்டேட்டுக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா இது தியரட்டிக்கலி பாசிபிள், பட் ப்ராக்டிக்கலி எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரியல. நிறைய விஷயங்கள் அப்படி தான் நம்மளோட பொலிட்டிக்கல் ஐடியாலஜிஸில் கம்யூனிசமாக இருக்கட்டும், சோஷியலிசம், எவ்ரி திங் எதை பற்றி பேசினாலும் theoretically it will sound really great. ஆனால் ப்ராக்டிக்கல் இம்ப்ளிமெண்டேஷன் ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த விஜய் சேதுபதி சொல்கிற மாதிரி எல்லாருக்கும் இந்த அவேர்னஸ் ஒன்ஸ் போய் ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா பெரிய லெவலில் ஒரு மாற்றம் க்ரியேட் ஆகும் அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுறாரு. ஸோ அதை நோக்கி தான் நம்ம பயணம் தொடரணும். எனக்கப்புறம் இந்த பயணத்தை நீ கண்டினியூ பண்ணுன்னு சொல்லி அவர் கீழே இருந்த இன்னொரு ஆளை அவர் லீட் பண்ண சொல்கிறாரு. ஸோ இதுதான் விஜய் சேதுபதியோட ஆர்க். அவரோட ஆர்க்கும் அவர் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் போயிருக்காரு. இதுலேயே ஒன் அண்ட் டூ கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனோட ஒரு பொலிட்டிக்கல் ஜேர்னி அது விஜய் சேதுபதி. அதே மாதிரி நம்மள மாதிரி ஒரு காமனர் சூரி அவரோட பொலிட்டிக்கல் ஜேர்னி, அதாவது நம்மள மாதிரி ஒரு காமனராக இருந்து ஒரு சோஷியல் அவேர்னஸ்க்கு அவர் போகிறாரு, ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ணுறாரு. ஸோ மெயின் எலமெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இதெல்லாம் நிராகரித்தா வெற்றிமாறனோட இந்த ஃபில்மும் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஃபில்ம். கிராஃப்ட் வைஸ் எல்லோரும் சொல்கிற மாதிரி கொஞ்சம் அண்டர் குக்டாக இருந்தாலும் பட் ஓவரால் இது ஒரு one of the best films from Vetrimaaran or any one நான் சொல்லுவேன். இந்த படத்துக்கு தாராளமாக நம்ம கொடுக்க போகிற marks eight point seven five out of ten.